அந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்றது பாலஸ்தீனர்களுக்கு வந்து அது தீர்வா கிடைக்குமா?
இப்போ உள்ள நிலைமை என்னன்னா, இது காலங்கடந்த ஒரு தீர்வாயிடுச்சு, இரு அரசு தீர்வுங்கிறதே. இப்பயும் ஒரு 10 நாடு Israel உக்காக ஓட்டு போடுறானே, அந்த நிலை இருக்கக்கூடாது. உலகத்தில் அடியோடு தனிமைப்படுத்தப்படணும். பாலஸ்தீனர்களுடைய சுயநிர்ணய உரிமை, அவர்களுடைய தன் தீர்வு உரிமை கோரிக்கை என்பது உலக ஜனநாயகத்தினுடைய கோரிக்கையாக மாறணும். யூதர் அல்லாத எல்லா நாடுகளையும் அழிப்பது தான் Israel உக்கான பாதுகாப்புன்னா, அரபு நாடுகள் அனைத்துக்குமான பாதுகாப்பு Israel ஐ அழிப்பதுதான் அடங்கியுள்ளது என்ற கருத்து வந்ததால, ஏமனால் அல்லது லெபனானால் அல்லது எகிப்தினால் இந்த நாடுகள் எல்லாம் சேர்ந்து Israel ஐ அழிக்க முடியுமான்னு ஒரு கேள்வி எழுது பாருங்க. ஆனா Israel ஐ அழிக்கிற சக்தி இஸ்ரேலிய மக்களுக்கு இருக்கு.
நியூயார்க் பிரகடனத்துல வந்து இந்தியா வந்து ஒரு பக்கம் ஆதரிக்குது பாலஸ்தீனத்தை, ஆனா இன்னொரு பக்கம் வந்து Israel ஓட வந்து ஒரு ஒப்பந்தத்தை வந்து சமீபத்துல போட்டுக்கிட்டாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இந்தியா அடிப்படையில் Israel இன் நிலைப்பாடுகளை ஆதரிக்குது. அது ஒன்றும் பாலஸ்தீனத்தை ஆதரிப்பதா சொல்வது ஒரு தீர்மானத்தினால மட்டும் முடிஞ்சு போற செய்தி இல்லை.